இது எங்க கோட்டைன்னு அதிமுகவும் பாஜகவும் மார்த்தட்டி கொள்ற கொங்கு மண்டலத்துல யார் கொடி பறக்க போகுதுங்கிற போட்டியில இந்த முறை திமுகவும் நேரடி மோதலுக்கு தயாராயிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா கொங்கு மண்டலம் யாருக்கு சொந்தமாக போகுதுங்கிறதுல கட்சிகளுக்குள்ள ஒரு கோல்டு வார் சத்தம் இல்லாம நடந்துட்டு இருக்கு. இந்த கொங்கு மண்டலத்துக்குட்பட்ட ஏழு தொகுதிகள்லையும் திமுக, அதிமுக, பாஜக கட்சிகளுக்கிடையே மும்முனை போட்டி நடந்து வர நிலையில களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கொங்கு பெல்ட்டோட ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி தான் கோவை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல்ல இந்த தொகுதியில திமுக கூட்டணியில போட்டியிட்ட சிபிஎம் கட்சியோட பி ஆர் நடராஜன் பெரும் வெற்றியை பெற்றிருந்தாரு. பாஜகவோட சி பி ராதாகிருஷ்ணன் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாரு. ஆனா வர இருக்கிற மக்களவை தேர்தல்ல இந்த தொகுதியில திமுக நேரடியா களமிறங்க இருக்காங்க. அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்த முன்னாள் கோவை மேயர் கணபதி ராஜ்குமார இந்த தொகுதியில களமிறக்குறாங்க. தேர்தல் கள வேலைகளை பார்க்க அமைச்சர்கள் முத்துசாமி மற்றும் டி ஆர் பி ராஜாவுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுத்திருக்காங்க திமுக தலைமை. இந்த தொகுதியை சிபிஎம் கிட்ட இருந்து திமுக திருப்பி வாங்கினதை அடுத்து திமுக பிரதிநிதிகளுக்குள்ள நிறைய போட்டி இருந்துச்சு. ரொம்ப முக்கியமா மக்கள் நீதி மையத்துல இருந்து திமுகவுக்கு தாவின மகேந்திரனும் இந்த தொகுதியில ஆல்ரெடி ஒர்க் பண்ணி இருக்கிறதுனால ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையா கேட்டிருந்தாரு. ஆனா கடைசியில கணபதி ராஜ்குமாருக்கு இந்த தொகுதியை திமுக தலைமை ஒதுக்கிச்சு. இதனால ஒரு பக்கம் திமுகவோட பெரும் தலைகள் அப்செட்ல இருந்தாலுமே தலைமையோட பேச்சுக்கு அடிபணிச்சு தீவிரமா வேலையில இறங்கி இருக்காங்க. அதே சமயம் அதிமுக சிங்கை ராமச்சந்திரனை இந்த தொகுதியில வேட்பாளரா களமிறக்கி இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணியில இருந்ததுனால இரண்டாம் இடத்தை பிடிக்க முடிஞ்சது. ஆனா இப்போ இரண்டு கட்சிகளும் எதிரெதிர் துருவங்களா இருக்கிறதுனால மீண்டும் விட்ட தொகுதியை பிடிக்கணுங்கிற ஒற்றை நோக்கோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அதிமுக. ராமச்சந்திரனை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற முனைப்புல அதிமுக முன்னாள் அமைச்சரும் அதிமுகவோட கோவை தளபதியுமான எஸ் பி வேலுமணி களத்துல இறங்கி இருக்காரு. அடுத்து பாஜக இந்த தொகுதியில அண்ணாமலையை களமிறக்குறாங்க. வேட்புமனு தாக்கல் முதல் பல சர்ச்சைகளையும் தாண்டி தேர்தல் வேலைகளுக்கான பணப்பட்டுவாடாக்காக பூத் கமிட்டி உறுப்பினர்களை தேடினா மெம்பர்ஸ் இல்லைன்னு கடுமையான மன உளைச்சல்ல இருக்காரு அண்ணாமலை. கோவையில ஜெயிச்சே தீருவேன்னு சவால் விட்டதுக்காக கர்நாடகா, கரூர்னு வெளியூர்கள்ல இருந்து ஏழாயிரம் பேரை தேர்தல் களத்துல வேலை பார்க்க கோவையில இறக்கி இருக்காங்க பாஜக. இப்படி அண்ணாமலையை டெபாசிட் வாங்க விடக்கூடாதுன்னு திமுகவும், இரண்டாம் இடத்தை கூட வாங்க விடக்கூடாதுன்னு அதிமுகவும் கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்க இந்த கோவை தொகுதியில மக்கள் தீர்ப்பு யார் பக்கங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா திராவிட கட்சிகள்ல ஒன்னான அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகளுக்கு கூடுதல் சாத்தியமான பொள்ளாச்சி தொகுதி. இந்த தொகுதியில மடத்துக்குளம் ஒன்றிய திமுக செயலாளருக்கும் ஆனைமலை ஒன்றிய அதிமுக செயலாளருக்கும் இடையே தான் போட்டியே. திமுக தேர்தல் கள பணிகள்ல அனுபவம் வாய்ந்த ஈஸ்வரமூர்த்தியை இங்க களமிறக்குறாங்க. வெற்றி வாய்ப்பை உறுதி செய்ய இந்த தொகுதியில அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் சக்கரபாணியை களமிறக்கி இருக்கு திமுக தலைமை. அதனால இன்னும் குஷியா களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு ஈஸ்வரமூர்த்தி.
அதிமுக தரப்பு வேட்பாளராக களமிறக்கி இருக்கிற கார்த்திகேயன் களத்துல கொஞ்சம் இன்ஆக்டிவா இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஆனா பொள்ளாச்சி தொகுதிக்குட்பட்ட எம்எல்ஏக்கள் வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்டோர் அதிமுக மூத்த தலைகள்னு ஒரு பட்டாளமே அவருக்காக களத்துல இறங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக சிட்டிங் எம்பி சண்முக சுந்தரம் மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்திய வாக்குகளை மாத்த தீவிரமா வேலை பார்த்துட்டு வராங்க அதிமுக. இந்த தொகுதியில பாஜகவோட வசந்தராஜன் ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையோட களமிறங்கி இருக்காரு. அதனால கணிசமான வாக்குகளை வாங்கிடுவோங்கிற நம்பிக்கையில களத்துல இறங்கி இருக்கு பாஜக. இப்படி ஒரு பக்கம் சிட்டிங் திமுக எம்பி மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்திய வாக்குகளை மாத்தலாம்னு பாஜக அதிமுக இரண்டு கட்சிகளுமே களமிறங்கி இருக்க, மறுபக்கம் கரன்சி கொடுத்தாச்சும் பிரச்சனைகளை சரி செஞ்சிடணும்னு திமுக நினைக்க இந்த தொகுதியில வெற்றி யாருக்குங்கிறத மக்கள் கையில தான் இருக்கு. அடுத்ததா கொங்கு மண்டலத்துல ஹைப்புக்கு பஞ்சமில்லாத நீலகிரி தொகுதி. காங்கிரஸ் கோட்டையா இருந்த இந்த தொகுதியில திராவிட கட்சிகளோட உள்நுழைவு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான். தனி தொகுதியான நீலகிரியில திமுக சார்பா நான்காம் முறை களமிறங்கி இருக்காரு ஆ ராசா. சிட்டிங் எம்பி திமுகவோட மூத்த அரசியல்வாதிங்கிறதால மக்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் ஆ ராசா. எப்பவும் அதிரடியா பேசி சர்ச்சையில சிக்கிக்கிறதுனால நிதானமாவே மக்கள் மத்தியில பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வராரு. இங்க பாஜக தன்னோட அஸ்திரமா எல்முருகனை களமிறக்கி இருக்காங்க. ஏற்கனவே எல்முருகனா ஆ ராசா வாங்குற டாக் இருந்த நிலையில தான் அவருக்கு மத்திய பிரதேச மாநிலங்களவை உறுப்பினரா பொறுப்பை கொடுத்து டெல்லியில அமர்த்தினாங்க பாஜக தலைமை. இதனால பாஜக நீலகிரியில யார வேட்பாளரா களமிறக்குறாங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் ரொம்ப ஹைப்பை உருவாக்கிச்சு. ஆ ராசாக்கு பாஜக ஓபன் சேலஞ்ச் விட்ட இந்த தொகுதியில கடைசியா எல்முருகனையே களமிறக்கி இருக்கு பாஜக. அருந்ததியர் மற்றும் பட்டியல் சமூகத்தினரோட வாக்குகளை குறிவச்சு வேலை செஞ்சுட்டு வராங்க பாஜக. டூ ஜி ஊழல் வழக்கு மீண்டும் ஓபன் ஆனதுனால ஆ ராசாவுக்கு எதிரா இந்த பாயிண்ட ஷார்ப்பா மாத்தி இருக்காங்க பாஜக. அதே சமயம் அதிமுக புதுமுகம் லோகேஷ் தமிழ்செல்வனை களமிறக்கி இருக்காங்க. அப்பா தனபால் அதிமுக முன்னாள் சபாநாயகர் அப்படிங்கிறதுனால அது அவருக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. எதிர்த்தரப்புல ரெண்டு சீனியர்கள் அப்படிங்கிறதுனால எப்படியாச்சும் இரண்டாம் இடத்தையாச்சும் பிடிச்சாகணும் அப்படிங்கிற முனைப்புல அதிமுக சீனியர்கள் எல்லாம் தீயா களத்துல இறங்கியிருக்காங்க. எதிர் விமர்சனங்களை மீறி சிட்டிங் எம்பி ஆ ராசா மீண்டும் இந்த தொகுதியை கைப்பற்றுவாரா, L Murugan versus ஆ Rasa கள போட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா கொங்கு பெல்ட்டோட இன்னொரு முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுற திருப்பூர்ல மீண்டும் திமுக கூட்டணியில இருக்கிற சிபிஐ போட்டியிடுறாங்க. சிட்டிங் எம்பியா இருக்க சுப்ராயனுக்கு மீண்டும் இந்த முறை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பின்னலாடை துறையில நிலவி வர பிரச்சனைகள் பத்தி அவர் இன்னும் ஸ்ட்ராங்கா மக்களவையில எதிரொலிக்கல அப்படிங்கிற அதிருப்தி மக்கள் மத்தியில இருக்கு. அதே சமயம் எப்ப வேணாலும் மக்கள் அணுகக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையானவர் அப்படிங்கிறதும் அவருக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு துணையா கள வேலைகளுக்காக அமைச்சர் சாமிநாதனையும் களமிறக்கி இருக்கு திமுக தலைமை. அதிமுக தரப்புல களமிறக்கப்பட்டிருக்கிற புதுமுக வேட்பாளர் அருணாச்சலத்துக்காக அதிமுக சீனியர்களான பொள்ளாச்சி ஜெயராமன், செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணான்னு அதிமுகவோட பெரும் தலைகள் எல்லாம் களத்துல இறங்கி இருக்காங்க. டஃப் கொடுக்கிறோமோ இல்லையோ இரண்டாம் இடத்தை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு தீவிரமா வேலை செஞ்சுட்டு வராங்க. அதே சமயம் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்தை தொகுதி மக்கள் மத்தியில ரெஜிஸ்டர் பண்றதுக்கே திணறிட்டு வராங்க பாஜக. கோவை பொள்ளாச்சின்னு இரண்டு தொகுதிகளை ஆப்ஷனா வச்சிருந்த முருகானந்தத்தை பெரும் புள்ளிகள் பின்னுக்கு தள்ள பரிச்சயமே இல்லாத திருப்பூர் தொகுதியில களமிறங்க போறாரு. இப்படி ஹெவி காம்படிஷன் இல்லாம இருக்கிற திருப்பூர்ல மீண்டும் காம்ரேட் சுப்ராயனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு பேச்சுகள் அடிபடுது. கொங்கு மண்டலத்துல கடந்த சில நாட்களா டாக்கா மாறி இருக்கிற தொகுதி தான் ஈரோடு. மதிமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கிற இந்த தொகுதியை இந்த முறை திமுக திருப்பி வாங்கிட்டாங்க. பல சீனியர்களுக்கு இடையிலான போட்டிக்கு மத்தியில உதயநிதி ரெஃபர் பண்ண யங் கேண்டிடேட்டுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருக்கு திமுக தலைமை. இந்த தொகுதியில மாநில திமுக இளைஞரணி செயலாளர் பிரகாஷ் போட்டியிடுறாரு. இதனால பெரும் தலைகள் அதிருப்தியில இருக்க சென்னையில இருந்து மூன்று ஐடி விங்களை களத்துல இறக்கி இருக்காங்க திமுக தலைமை. அதிமுக இந்த தொகுதியில பெரும் புள்ளிய களமிறக்கி இருக்காங்க. அதிமுக முன்னாள் எம்பியோட மகனும் பாஜக சிட்டிங் எம்எல்ஏயோட மருமகனுமான ஆற்றல் அசோக் குமார் தான் இங்க போட்டியிடுறாரு. வேட்புமனு தாக்கலப்போ ஐநூத்தி எண்பத்தி மூணு கோடிக்கு சொந்தக்காரர்னு மொத்த அரசியல் களத்தையுமே திரும்பி பார்க்க வச்சவர் தான் ஆற்றல். இலவச மருத்துவ முகாம், பத்து ரூபாய் சாப்பாடுன்னு தொகுதி மத்தியில மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமானவர். ஆனா பாஜகல இருந்து அதிமுகவுக்கு வந்த மூன்று மாதத்திலேயே சீட் ஒதுக்கப்பட்டதுனால சின்ன அதிருப்தியும் கட்சிக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் கட்சிக்குள்ள அதிகமான பணக்கட்டுகள் புரண்டதால ஆதரவு தெரிவிச்சு அதிரடியா களத்துல இறங்கியிருக்காங்க அதிமுக தலைகள். அடுத்ததா பாஜக இந்த தொகுதியை தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஒதுக்கி இருக்காங்க. கள நிலவரம் அறிஞ்சு யுவராஜ், முன்னாள் எம்எல்ஏ விடியல் சேகர்னு எல்லாருமே பின்வாங்க. இந்த தொகுதியில மத்திய மாவட்ட தலைவர் விஜயகுமார களமிறக்கி இருக்கு பாஜக. இப்போ சிட்டிங் எம்பியா இருக்க மதிமுகவோட கணேசமூர்த்தி எவ்வளவு ட்ரை பண்ணியும் அவருக்கு சீட் கிடைக்காத விரக்தியில தற்கொலை முயற்சி செஞ்சாரு. அதை அடுத்து அவரோட மரணத்தை வாக்குகளை மாத்த எதிர்கட்சிகள் முயற்சி பண்ணிட்டு வராங்க. இதனால திமுகவுக்கு சற்று சவாலா விளங்குற இந்த தொகுதியில வெற்றி கொடிய எந்த கட்சி நாட்ட போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கொங்கு மண்டலத்துல வன்னிய சமூகத்தினரோட வாக்குகள் வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான தொகுதி சேலம். அதிமுகல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுகவுல ஐக்கியமான செல்வ கணபதிய சேலத்துல களமிறக்கி இருக்கு திமுக தலைமை. இதனால திமுகவுல பல சுணுக்கங்கள் இருந்தாலுமே சேலத்துல அதிமுகவுக்கு டஃப் கொடுக்கிற செல்வ கணபதி தான் ரைட் பர்சன்னு தலைமை கன்வின்ஸ் பண்ண வேற வழி இல்லாம திமுக பிரதிநிதிகளும் களத்துல இறங்கி இருக்காங்க. அடுத்ததா அதிமுக தரப்புல ஓமலூர் அதிமுக எம்எல்ஏ உறவினரான விக்னேஷ களமிறக்கி இருக்காரு பழனிசாமி. சொந்த தொகுதிங்கிறதுனால ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் ஒரு புறம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்க நம்பி வேலையில தீவிரம் காட்டிட்டு வராங்க அதிமுக. பாஜக இந்த தொகுதியை பாமகவுக்கு ஒதுக்கி இருக்காங்க. பாமகவோட அண்ணாதுரை இந்த தொகுதிக்கு புது முகம் அப்படின்னாலுமே வன்னியர் வாக்குகளை குறிவச்சு கள வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த தொகுதியில திமுக அதிமுகங்கிற இரண்டு பெரும் கட்சிகளுக்கு பாமக வலுவான டஃப் கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கொங்கு மண்டலத்துக்குட்பட்ட முக்கியமான தொகுதிகள்ல ஒண்ணு நாமக்கல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போலவே இந்த மக்களவை தொகுதியை மீண்டும் கூட்டணி கட்சியான கோமாதேகாவுக்கு ஒதுக்கி இருக்கு திமுக. முதல்ல இந்த தொகுதியில வேட்பாளரா நிப்பாட்டப்பட்ட சூரியமூர்த்தியோட சர்ச்சை பேச்சு இணையத்துல வைரலான நிலையில அவருக்கு பதிலா மாதேஸ்வரன் என்பவரை களமிறக்கி இருக்காங்க கொமதேக. ஆனா பட்டியலின மக்களோட நிலத்தை அபகரிச்சவர்னு அவர் மேலே குற்றச்சாட்டுகள் எழ இந்த தொகுதி திமுக தலைமைக்கு பெரும் தலைவலியா மாறி இருக்கு. அதே சமயம் அதிமுக இங்க தமிழ்மணியை வேட்பாளரா களமிறக்கி இருக்காங்க. இந்த தொகுதியில திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும்னா நிறைய செலவு பண்ணணும் அப்படின்னு அதிமுக சீனியர்கள் எல்லாம் தயங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா முன் வந்திருக்காரு தமிழ்மணி. அடுத்ததா அதிமுக திமுகன்னு தமிழ்நாடோட பிரதான கட்சிகள்ல எல்லாம் வலம் வந்து கடைசியா இப்போ பாஜகல ஐக்கியமாகி இருக்க கே பி ராமலிங்கத்தை இந்த தொகுதியில களமிறக்கி இருக்கு பாஜக. தேர்தல் களமும் தொகுதியும் நல்லா பரிச்சயமானதுதான். ஆனா களவேலை பார்க்க ஆள் இல்ல அப்படிங்கறத பெரிய பேக் ஃபேரா அவருக்கு இருக்கு. இப்படி பாஜக, அதிமுக, திமுகன்னு பெரும் கட்சிகள் முட்டி மோதிக்கிட்டு வர கொங்கு மண்டலத்துல யாரோட கை ஓங்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.